ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ யாரையும் சார்ந்து வாழாதே. உன் நிழல் கூட உன்னோடு வெளிச்சம் உள்ளவரைதான் இருக்கும். வெற்றியின் படிகளை சொல்கிறேன் கேள். முதற்படி தோல்வி, இரண்டாம் படி அவமானம், மூன்றாம் படி கடின உழைப்பு, நான்காம் படி தன்னம்பிக்கை, அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி, கடைசி படிதான் வெற்றி. இதை தெரிந்து கொண்டு செயல்படு, உனக்கு வெற்றி நிச்சயம். விலக நினைப்பவர்களை விடாமல் வழி அனுப்பிவை. விடாமல் பிடியாய் பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். அன்பு குழந்தையே, அன்பு குறைய குறைய குறைகள் மட்டுமே அதிகமாக தெரியும். வார்த்தைகளுக்கு மதிப்பு தெரிந்தவர்களிடம் மட்டும் விவாதம் செய். வார்த்தைகளால் வதம் செய்தவர்களிடம் மௌனம் செய். எப்பொழுதும் ஒருவர்க்கு நன்மை பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்போது அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்து அவமானம் மட்டுமே மிஞ்சும். தானாக உண்மை புரிந்து பின் நீ விரும்பிய அவர் உன்னை தேடி வந்து உன் அருமை புரிந்து கொள்வார். நான் புரிய வைப்பேன். எதையும் அதிகம் விரும்பி விடாதே. காரணம் நமக்கான நிரந்தரமானவை அல்ல. தர்மம் ஒன்று போதும், செல்வத்தை குறைக்காது. மிகவும் பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். மரண வலி கூட பறந்து போய்விடும். நிலைமை மாறினால் வளர்ச்சி வரும் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறும் என்பதுதான் உண்மை. பேரின்பம் தேவையில்லை, சிறு சிறு சந்தோஷங்கள் இருந்தாலே போதும். உன் வாழ்க்கை நீ ரசித்து வாழ. தொலைவில் இருக்கும் தேடல்கள் எல்லாமே அருகில் இருக்கும் போதும் தொலைக்கப்பட்டவைகள்தான். பிள்ளையே, வாழ்க்கை மிகவும் சிறிது. அதனால் பற்கள் இருக்கும் பொழுதே சிரித்துவிடு. வாழ்க்கை ஒரு பயணம், ஓட்ட பந்தயம் கிடையாது. அதனால் மெதுவாக சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கான பதில் சொல்லும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரும்.
உன் இல்லத்தில் நிம்மதி பெருகும். முடியாது என்று முடங்கி விடாதே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை ஏற்படுத்த போகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்காது என்ற காரியத்தை உன் அப்பா நான் தரப்போகிறேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. முன்னேற வேண்டுமென்று விரும்பினால் யாரிடமும் சண்டை போடாதே. நேரம் வீணாகிறது. கலங்காமல் இரு. நீ நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. எதற்காக இப்படி நடக்கிறது புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும் பொழுது அதை கண்டு ஓடாதே. துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பு இல்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை. உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகளெல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்பு. அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே. முதலில் உன் மனதிலுள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்று தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும், மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பார்க்கும் மன பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதை, நம்பிக்கை இழந்ததை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ விரும்பிய அனைத்து பலன்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லதே நடக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது.
நெருங்கவும் விடமாட்டேன். உன் அப்பா நான் இருக்கின்றேன். கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரமில்லை கண்மணி, கவலை வேண்டாம். உன் அப்பா நான் துணை இருக்கின்றேன். நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பாசமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கை, பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தி இருக்கிறாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு தவறுகள் இருக்கிறது. அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே என் விருப்பம். சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி. முடிந்தவரை பிறருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். உலகத்தில் இயங்கும் அனைத்தும் என் கட்டளைப்படி இயங்கிக் கொண்டு இருக்கிறது. காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், ஜீவராசிகள் இப்படி அனைத்தும் எனது விடியலுக்காகவும் அசைவுகளுக்காகவும் தினமும் எனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. நான் அசையாமல் போனால் என்னவாகும்? சற்று நினைத்துப்பார். எனக்கு அழிவு கிடையாது. நான் உனக்காகவே அவதரித்த உன் அப்பா. உனக்காக உன் கர்ம பலன்கள் விலக இன்று ஒரு நாள் தவறாமல் தினமும் பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறேன். உன் கஷ்டங்களையும் தேவைகளையும் எனது காலடியில் விட்டுவிடு. என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். உன்னிடம் எதையும் நெருங்க விட மாட்டேன். உனக்கு விதிக்கப்பட்ட விதியின் சீற்றத்தால் தினமும் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உலகத்தையே ஆட்டி படைக்கும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா? என்னுடைய நேரடி பாதுகாப்பில் இருக்கிறாய். எனது பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசமாகும். உன் செல்வங்களை காப்பதற்கு வந்த சர்க்குரு நான். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் விரைவில் உயர்த்துவேன். காத்திரு, கலங்காதே என் குழந்தையே. நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. எனவே எந்த செயலை செய்தாலும் இரு மனதாக எதையும் செய்யாதே. முழு மனதோடு நம்பிக்கையோடு செய். எதற்காகவும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். என் பிள்ளையான நீ என்னையே நினைத்து கொண்டே இருக்கும்போது உன் துயரத்தை போக்க மாட்டேனா? அது வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. உனக்கு எது நன்மையோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அந்த எண்ணத்தை வளர்த்துக்கள். இந்த எண்ணம் உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். உலகில் சாதித்தவர்கள் அந்த எண்ணத்துடன் தான் பல தடைகளை தகர்த்து சாதனைகளை பல புரிந்து இருக்கிறார்கள். அதுதான் நான் உன்னை பின்பற்ற சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தளராத நம்பிக்கையுடன் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசித்து கொண்டு இருப்பதால் அதனால் உனக்கு ஒரு தீர்வும் கிடைக்கப் போவது இல்லை. அதனால் உனக்கு நிம்மதியும் கிடைக்கப் போவதில்லை. உன்னை நிராகரித்தவர்களும் உன்னை ஒதுக்கி வைத்தவர்களும் கூட இப்பொழுது உன்னை தேடித்தான் வரப்போகிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. குழந்தையே, எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு தயாராக இரு. உனக்கு வரப்போவது நிச்சயம் ராஜயோக வாழ்க்கை. என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த விஷயத்திலும் ஒரு பொழுதும் குறைவாக தந்துவிட மாட்டேன். உன் மனம் கோணாமல் நீ ஆசைப்பட்டதை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவானதாகவே மாற்றி தருவேன். உன் நல்ல குணம் மட்டுமே உன்னை அன்பாகவும் தனித்தன்மையுடனும் மற்றவர்கள் பாராட்டும்படி ஆளாக்கவும் மாற்ற முடியும். உனக்கான பாதையை நிச்சயம் மலர் பாதையாக சுபமானதாக நான் மாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, நீ எழுந்து தைரியமாக நடந்தால் அந்த இமயமலை போல் பிரச்சனை கூட உனக்கு வழிவிட்டு விலகும். ஆனால் நீ பயந்தோ தயங்கினாலோ சோர்ந்து போய் செய்ய முடியுமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டு இருந்தால் உன்னால் எதையும் சாதிக்கவும் முடியாது, உனக்கானதை நீ பெறவும் முடியாது. நீ என் மேல் வைத்துள்ள நம்பிக்கையை நான் உடைய விட மாட்டேன். மத்தளம் கூட இரண்டு பக்கமும் தான் அடி வாங்குகிறது. ஆனால் உனக்கு நீ எந்த பக்கம் திரும்பினாலும் அடிமேல் அடியாக இருக்கிறது. இன்னும் எத்தனை நாள்தான் இப்படி இருக்க போகிறது என்று கவலைப்படாதே. நான் இருக்கின்றேன். உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். அதை உருவாக்கிய பிறகு அதை உன் கண்முன்னே காண்பிப்பேன். நான் உருவாக்கிய பாதையில் நீ செல்லும் பொழுது எதிரிகள் இருக்க மாட்டார்கள். நோய்கள் இருந்தாலும் அது சரியாகிவிடும். கடன்கள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். துன்பம் விலகி நிரந்தரமான இன்பம் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். என் பிள்ளையே, இன்று உனக்கு பிடித்த மஞ்சளும் குங்குமமும் தந்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். மஞ்சளும் குங்குமமும் தருகிறேன் என்றால் நீ குழம்பி போக வேண்டாம். உன் வீட்டில் மங்களகரமான விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக மஞ்சளும், உன் திருமணம் விரைவில் கைகூடி வர வேண்டும் என்பதற்காக குங்குமமும் தருகின்றேன். என் ஆசீர்வாதம் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழ்வாய். நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக.